வணக்கம் மக்களே, நண்டு கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். நண்டு, வெங்காயம், தக்காளி, கல்லுப்பு, மஞ்சத்தூள், கடுகுளுத்தம்பயிறு, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள். ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சாச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம கடுகுளுத்தம்பயிறு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுடலாம். கருவேப்பிலையும் போட்டுடலாம். நல்லா வதக்கிடலாம். வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுடலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா இது வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம மசாலா போட்டுடலாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுடலாம். மஞ்சள் தூள் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்ச நண்டை போட்டுடலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். அதுலேருந்து வரட்டும். நல்லா கொதி வந்துச்சு. நம்ம வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மிளகுத்தூள் பொடி போட்டுக்கலாம். நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது போல் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான நண்டு கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.